Good morning sir. Yes sir.
Vellore தானுங்க, வேலூர் ஆர்காலஜியா?
ஆ ஆமாம் சார்.
ஆமாம், இப்போ நான் மகேஷ் பேசுகிறேன், இந்து முன்னணி தலைவர். அந்த கோட்டைக்குள்ளே சர்வே பண்ணுறதுக்குள்ளே ஆள் போயிருக்காங்களா?
ஆ சார் சொல்லுங்கள்.
நம்ம டிபார்ட்மெண்ட் சார்பில் சர்வே, ஆர்காலஜி சார்பில் சர்வே அதாவது க்ளீன் பண்ணுறாங்களா பண்ணுறாங்க ஆள்லாம் விட்டு சர்வே யாருனா வந்திருக்காங்களா?
கோர்ட்டுக்குள்ள இல்லையே சார், அது மாதிரி எதுவும் இல்லைங்களே.
அந்த உள்ளே வந்து அந்த உள்ள கோட்டைக்குள்ளே நம்ம ராஜகோபுரத்துக்குள்ளே செருப்பு போட்டுன்னு யாராவது உள்ளே இருக்காங்களாம். அது ஒரு பக்தரை போய் கேட்டாங்களாம், செருப்பு போட்டு நிற்கிறீங்களேன்னு.
சரி சார். அது ஆ ம் ம் ம்
நான் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டு செருப்பு போட்டு உள்ளே வருவேன், நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்க போன்றாராம்.
இல்லை இல்லை, அதை பற்றி இப்போ விசாரிச்சுட்டு இருக்கோம் சார், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
இல்லை
வந்து இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போனாங்க.
இல்லை இல்லை, அவங்க உள்ளே இருந்து நான் வந்து உள்ளே செருப்பு போடுறதுனா காலை உடச்சிருவேன்னு சொல்லுவேன் யாராக இருந்தாலும், அது அதிகாரி லெவலில் சரி.
ஆ இல்லை இல்லை
ராஜகோபுரம்னா ராஜகோபுரத்துக்கு உள்ளே போனால் கோவில் மதிக்கக்கூடிய இடம், ஆஃபீஸா அது, அல்ல அப்பா வீட்டு வீடா அது?
ஆ சரி சரி சார். இல்லை சார், வந்தாங்க. இல்லை இல்லை, வந்திருக்காங்க. இப்போ விசாரிச்சிருக்கோம். இப்போ வர சொல்லியிருக்கோம்.
இல்லை இல்லை, அவர் யாரோ ஒருத்தர் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சு, வீடியோ கூட உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். நான் வந்தேன்னா தேவையில்லாத பிரச்சனை ஆகிடும்.
ஆ
நான் சொல்கிறேன், நான் ஒரு கோவில்லாம் மதிக்கணும்.
சரி சார். நான் இல்லை
அதிகாரியா நீ மரியாதை உங்கள் வீட்டுக்கு போயிரு. அதிகாரி இருந்தால் கோவிலில் மதிக்காமல் நான் வந்து அது மாதிரி அனாவசியமாக பேசக்கூடாது.
இல்லை அது வந்து
நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, யார்கிட்ட போய் சொல்லு.
இல்லை அது இல்லை இல்லை, அது யாருன்றதை வந்து இம்மிடியேட்டாக ஆக்ஷன் எடுக்கிறோம் சார்.
அதிகாரியாக கூட இருக்கட்டும், தப்பு இல்லைங்க. அது அவர் வந்து ஒரு ஆய்வு பண்ண வந்துக்கலாம். கோபுரத்துக்கு வெளியே செருப்பு விட்டு போகணும், அது மதிக்கக்கூடிய இடம்.
ஆ ஆ
கோயில் கோபுரம் சொன்னால் கோடான கோடி வணங்குற இடம் அது.
இல்லை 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 இல்லை, அது வந்து உடனே இம்மிடியேட்டாக ஆக்ஷன் எடுக்கிறோம். அது யார் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு.
அது உள்ளே போய் இப்போ போட்டிருக்காங்களா பாருங்க. இப்போ எங்கிட்ட அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, இது மாதிரி தப்பாக வராங்க, கோயிலுக்குள்ளே செருப்பு போட்டு வராங்க ஜின்னு. அது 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 வந்து இந்திய அரசியல் சாசன சட்டத்தை அவமதிக்கிற செயல்.
இல்லை இப்போவே
தேவைப்பட்டால் அது மேலே வழக்கு போடலாம்.
இல்லை இல்லை இல்லை, இப்போவே வந்து யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறோம் சார் உடனே.
இப்போ பாருங்கள், நான் உடனே நான் முடிஞ்ச நாளைக்கு வரேன்.
ஆ ஓகே.